இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாளில் இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைக்க ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இறைவார்த்தையின் அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இது மனித வார்த்தையல்ல, கடவுளின் வார்த்தை என்று இந்த மக்கள் நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது இந்த இறைவார்த்தையின் மூலமாக அற்புதங்களும் அடையாளங்களும் உமது அருள்கரமும் இந்த மக்களை ஆண்டு வழிநடத்தட்டும். இவர்களுடைய வாழ்விலே இருக்கின்ற துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை அனைத்தும் மாறி ஆண்டவரே, நோய் நொடிகள் மாறி, கடன் தொல்லைகள் மாறி, துன்பங்கள் மாறி, அனைத்தும் மாறி உம்முடைய அருள்கரம் இவர்களோடு இருக்கட்டும். அவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 34, 38 மற்றும் 41 முடிய. இயேசு கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். கடவுளின் அருகில் வராமல், இறை வார்த்தையை தியானிக்காமல், கடவுளின் கரத்தில் உங்களை ஒப்பு கொடுக்காமல் பிரச்சனையிலிருந்து விடுதலை இல்லை. கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாது. மனித வார்த்தைக்கு செவி கொடுப்பதை விட கடவுளின் வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது அதிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. இறை வார்த்தை சொல்லுகின்றது, மக்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்தார்கள், நிற்கதியற்று இருந்தார்கள், கவலையோடு இருந்தார்கள், கண்ணீரோடு இருந்தார்கள். எங்களுடைய வாழ்விலே ஏதாவது கிடைக்காதா? துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்காதா? கண்ணீரிலிருந்து விடுதலை கிடைக்காதா? துயரங்களிலிருந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதா என்று அந்த மக்கள் ஆயருக்காக தேடிய ஆடுகளாக இருந்தார்கள். மக்கள் பசியாகவும் இருந்தார்கள். அப்பொழுது இயேசு சீடர்களை பார்த்து, இந்த மக்களுக்கு உணவு தர வேண்டும், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன என்று கேட்க, அவர்களும் 5 அப்பங்களும் 2 மீன்களும் ஒரு சிறுவனிடத்தில் இருக்கின்றன என்று சொன்னார்கள். அன்புமிக்க சகோதரமே, அந்த சிறுவன் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு வந்து இயேசுவின் கரத்தில் கொடுத்தான். அந்த 5 அப்பம் 2 மீன்கள் இயேசுவின் கரத்தில் கொடுக்கப்பட்டது. நீ முதலில் இயேசுவின் கரத்தில் உன்னையே ஒப்புக்கொடு. உனக்கு இருப்பது அனைத்தையும் இயேசுவினுடைய கரத்திலே நீ கையளித்து அவருடைய பாதத்திலே காணிக்கையாக்கி, ஆண்டவரே என்னுடையதெல்லாம் உன்னுடையதே என்பதை நீ நினைத்து ஒவ்வொரு நாளும் அதை ஆண்டவருடைய பாதத்தில் வைக்கும்போது மட்டும்தான், அவருடைய கரங்களில் கொடுக்கும் போதுதான் அது பலுகியது என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது.
அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாற அவர் தம் சீடர்களிடம் கொடுத்தார். அவர்களும் பரிமாறினார்கள். மீதி இருந்ததை 12 கூடைகள் மீதி எடுத்தார்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இயேசுவின் கரத்தில் கொடுத்த ஒன்றும் வீணாகவில்லை. அன்புமிக்கவர்களே, 5 அப்பங்களும் வீணாகவில்லை, 2 மீன்களும் வீணாகவில்லை. இன்று இயேசுவின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கின்ற வேண்டுதல் வீணாகாது, அவை நிறைவேறும். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். ஏனென்றால் நீ கொடுப்பது மனிதனுடைய கரத்தில் அல்ல, கடவுளின் கரத்தில் கொடுக்கின்றாய், இயேசுவின் கரத்தில் கொடுக்கின்றாய். அவ்வாறு நீ இயேசுவின் கரத்தில் கொடுக்கும்போது உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும். இன்று நம்மையே நாம் கடவுளிடம் ஒப்பு கொடுப்போமா? நமக்கு இருப்பதை கடவுளிடம் ஒப்பு கொடுப்போமா? அவருடைய பாதத்தில், அவருடைய கரங்களில் கொடுப்போமா? 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொடுத்த சிறுவனைப் போல நம்மையே கடவுளுடைய கரத்தில் கொடுப்போமா? ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.